Welcome to Face Mask. தற்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு சில தீர்மானங்கள் போட போகிறாரு. நிரந்தர பொதுச்செயலான்னு சொல்லிட்டு, அதே மாதிரி முதலமைச்சர் வேட்பாளர் பார்த்தீங்கன்னா நான் தான் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த தீர்மானத்தை. ஸோ இது போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சிக்கல்னா, வேலுமணி பார்த்தீங்கன்னா குழப்பம்ன்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டுருக்கு. நயினார் நாகேந்திரன் ரீசெண்டாக சந்திச்சார். ஸோ பாஜகவோட டீலிங் போட்டு பாஜக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும். ஸோ மகாராஷ்டிராவில் எப்படி வந்து கட்சியெல்லாம் பிரிச்சாங்கன்னு சொல்லிட்டு சரத்பவான்கிட்ட இருந்து தேசியவாத காங்கிரஸை தூக்கி அஜித் பவார்கிட்ட கொடுத்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உத்தவ் தாக்கரே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்த சிவசேனா தூக்கி சிண்டேட்டை கொடுத்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்க அதிமுக தூக்கி வேலுமணிகிட்ட கொடுத்து சசிகலா பொதுச்செயலாளர், பொருளாளர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், முதலமைச்சர் வேட்பாளர் பார்த்தீங்கன்னா வேலுமணி. ஸோ வேலுமணி எதுக்கு களம் இருக்கிறாங்கன்னா எல்லாத்திலும் செலவு பண்ணுவார், எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைக்கிற பணி ஸோ கரெக்டாக பண்ணுறக்கூடிய நபர். அதனால பார்த்தீங்கன்னா வேலுமணியை தேர்ந்தெடுக்கத்தான் சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பொதுக்குழுக்கு அப்புறம் எடப்பாடிக்கு அதிமுகவில் வேலையே இல்லைன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.